உருவத்தை பார்த்து ஏமாந்து விடாதே. கின்னஸ் புத்தகமே மிரளும் பயமற்ற மிருகத்தை பார்க்கலாமா? வாங்க. கின்னஸ் புத்தகத்தில் இந்த உலகத்திலேயே பயமில்லாத ஒரு விலங்கை பற்றி எழுதி வச்சிருக்கிறாங்க. அதன் பேர் தான் வந்து ஹனி பேட்ஜர். சிங்கத்துடன் வந்து சண்டை போடுறது, பாம்பை சாப்பிட்றது, இது போன்ற ஒரு பயமற்ற செயல்களை செய்யும் இந்த விலங்கு பார்க்கிறதுக்கு சிறிதாக இருக்கும். பிறகு எப்படி இந்த விலங்கால் வந்து பயமில்லாமல் வாழ முடிகிறது என்று கேட்டீங்கன்னு சொன்னால் அதை பற்றி தான் நம்ம இன்றைக்கு பார்க்கலாம். ஆப்பிரிக்கா மற்றது தென்னிந்தியாவில் அதிகமாக காணப்படும் ஒரு வித்தியாசமான விலங்கு தான் ஹனி பேட்ஜர். தேனீயினுடைய புழுக்கள், தேன் குட்டி, எலிகள், மீன்கள் போன்றவற்றை இதனுடைய உணவுகளாகவும் இதனுடைய உணவில் அதிகமாக பாம்புகள் தான் இருக்குமா. பிளாக் மாம்பா முதல் கிங் கோப்ரா வரையிலான அதிக விஷமுள்ள பாம்புகளை அசால்ட்டாக சாப்பிடுமா. ஹனி பேட்சர் பத்து கிலோ முதல் பதினாலு கிலோ வரையிலான எடையை வந்து கொண்டதா. இதன் நீளம் எழுபது முதல் எண்பது சென்டிமீட்டர் வரை வளரக்கூடிய தன்மையை கொண்டதும். உலகத்தில் உள்ள பாலூட்டி மிருகங்களில் இந்த ஹனி பேட்ஜருக்கு தான் தடிமனான தோல் வந்து இருக்கிறதா. ஒரு சென்டிமீட்டர் வரை அதனுடைய தோல் தடிமனாக இருப்பதால் தான் சிங்கமே வந்து கடித்தாலும் இதற்கு எதுவுமே ஆகாது. பாம்பினுடைய விஷம் எந்த வகையிலுமே இந்த பேட்ஜரை வந்து பாதிக்காதா. அதிக விஷமாக இருந்தால் சற்று நேரம் மயங்கி விடுமாம். பிறகு எழுந்து அதே பாம்புடன் சண்டைக்கு போகுமாம். அதாவது பார்த்தீங்கன்னா இந்த ஹனி பேட்ஜர் தான் பேட்ஜர் குட்டியாக இருக்கும் போதே தேள்களுடன் விளையாடுமாம். தேனை சாப்பிட போகும்போது தேனீக்கள் இதை கொட்டினாலும் இதற்கு எதுவுமே ஆகாதா. அந்த தேனீக்களின் கொட்டு இதனுடைய தோலை வந்து தாண்டி போகாது. ஒரு குறிப்பிட்ட தூரத்துக்கு தான் இதனால் ஓட முடியும். கிட்டத்தட்ட வந்து உசைன் போல்ட் அளவிற்கான ஓட்டம். இதனுடைய கைகளில் வந்து முப்பத்தி ஐந்து முதல் நாற்பத்தி ஐந்து மில்லி மீட்டர் நகங்கள் உள்ளதா. இதை வைத்து எலி வலைகளை வந்து கண்டுபிடித்து வேட்டையாடும். இந்த நகத்தை வைத்து இதனால் மரத்தில் ஏற முடியுமா. சிறுத்தை புலிதான் வேட்டையாடி உணவை மரத்தில் ஒளித்து வைக்குமாம். அதை வந்து அசால்ட்டாக இந்த கனி பேட்ஜர் சென்று சாப்பிடுமாம். பல முறை வந்து கூண்டில் அடைத்து வைக்கப்பட்ட கனி பேட்ஜர் தனக்கு கிடைத்த பொருட்களை பயன்படுத்தி தப்பித்து ஓடி இருக்கிறதா. இது மிகவும் வந்து அதிபுத்திசாலித்தனமான ஒரு மிருகமாகவும் இருக்கிறதா. கனி பேட்ஜர்ஸ் வந்து அதிகமாக தனிமையை விரும்பும் மிருகம். இருபத்தி நாலு வருடங்கள் இந்த கனி பேட்ஜர்ஸ் வந்து உயிர் வாழும். பல மிருகங்கள் இந்த கனி பேட்ஜருடன் சண்டை போடவே போகாதாம். கடுகு சிறுத்தாலும் காரம் குறையாது என்று சொல்வதற்கு சிறந்த எடுத்துக்காட்டு தான் இந்த கனி பேட்ஜர்ஸ் தான். இன்றைய கிறிஸ்டி உங்களுக்கு வந்து பிரயோசனமாக அமைஞ்சிருக்கும்னு சொல்லி நான் நம்புறேன். இதே மாதிரி மற்றும் ஒரு கிறிஸ்டின் வேலைக்கு உங்களை சந்திக்கிறேன். நன்றி.